வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் முச்சியிலும் திகழ்கின்ற சிலவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே இறையுணர்வும் அறநெறியும் கல்வி தனம் தானியம் இளமை வலிவு துணிவு நன்மக்கற்பேறு அறிவிலையந்தோர் நட்பு அன்புடைமை அகத்தவம் அழகு புகழ் மனித மதிப்புணன் தொழுகும் பண்பு குறையுடைமை ஆகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைகருளை வேண்டுவோம் போற்றிகோம் நம சிவாய சிவாய நமகோம் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரைகாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலன்களை வேண்டுவோம் போற்றிகோம் நம சிவாய மனமொழி மீகலாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டு ஓம் போற்றி ஓம் கல்வி தொழில் வணிகம் தொண்டு பணி ஆகியவற்றில் தொடர்பு கொண்டு பயணிப்போர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டு ஓம் போற்றி ஓம் இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் பிரியாவின் தம்பி மனோஜ் வணிகவியல் ராகுல் மகேஸ்வரன் மடம் மகேஷ் ஆகியோரும் மனநாள் காணும் நாச்சி வளையம் மிதுன்ராம் ஐஸ்வர்யா இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருடைய வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம் உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கு இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய பகையுணருடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாயன் நிறைவாக நமக்கும் இந்த நலன்கள் வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் முனிவே வாழ்க மரகத வள்ளி கோடும் பாமலி புலவர் போற்றும் பட்டி நாயகனார் வாழ்க காமரு வெள்ளி மன்றுல் கண்ணுதல் நடனம் வாழ்க கோமனு நீதி வாழ்க குவளையம் முழுதும் வாழ்க திரிச்சிற்றம்